அனைவருக்கும் இனிய உற்சாகமான மாலை வணக்கங்கள். ஜோதிட மலர்த்துகள் வகுப்பினுடைய நிறைவான பகுதிக்கு ஜஸ்ட் ஒரே ஒரு வகுப்பு முன்னாடி இருக்கும். தியரிட்டிக்கல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த மூன்று மாத காலங்களில் நடைபெற்ற நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட மலர் திருகள் வகுப்பினுடைய தியரிட்டிக்கல் பார்ட் அப்படிங்கிறது இன்றைய வகுப்போடு இன்றைய வகுப்போடு நிறைவடையும். அடுத்த வகுப்பு அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலாக வந்து இருக்கும். அவங்களுடைய சார்ட் வந்து அவங்கவுங்க எடுத்து பார்த்துக்கலாம். அது ரீதியாக வந்து நீங்கள் அவங்களோட சார்ட் வந்து நீங்கள் கிளாஸ் எடுக்கும்போது நீங்கள் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம சொல்லக்கூடிய அந்த மெத்தடாலஜி வந்து எப்படி அதை மேட்ச் பண்ணி ஃப்ளவர் ரெமடி வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி ரெமடிகளை எடுத்துக்கிட்டால் மட்டும் போதும். ஜோதிட ரீதியாக மலர் திருகளுடைய ஒட்டுமொத்த சாராம்சத்தையும் மிக மிக எளிமையாக நாம் வந்து அடைய முடியும். இது வந்து நம்ம ஃப்ளவர் ரெமடிஸ்லங்கிற ஒரு கான்செப்ட் ரீதியாக வந்து மிக மிக ரொம்ப எளிமையாக வந்து ஜஸ்ட் செவன் டேஸில் மாற்றங்களை கொண்டு வந்தோம், மிராக்கலான சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வந்தோம். டூ டேஸில் நடந்தது, டோசேஜ் எடுக்கும் போதே நடந்தது இல்லையா? காம்பினேஷன்ஸ் கிளாஸ்ல எல்லாம் சொல்லியிருப்பாங்க. சார் எடுத்து சார் எனக்கு ஒரு பத்து செகண்ட்லேயே ஒரு ஒரு பத்து நிமிஷத்துல வந்து சேஞ்ச் தெரிஞ்சது சார். ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் இருந்த பிரச்சனை எல்லாம் எனக்கு பத்து நிமிஷத்துல சரியாயிடுச்சு. ஆனால் அதே ரெமடி எடுத்தேன், எனக்கு மறுநாள் வேலை செய்யலைன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் ஏன் வந்து மறுநாள் வந்து அதே ரெமடி வந்து வேலை செய்யலை, அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் கூட நம்ம காம்பினேஷன்ஸ் கிளாஸ்லேயே வந்து ரொம்ப டீட்டெயிலிங்காக வந்து பார்த்துருந்தோம். அப்போ அது போல் பத்து நிமிஷத்துலேயும் வேலை செய்யலாம், பத்து செகண்ட்லேயும் வேலை செய்யலாம், பத்து நாட்களில் வேலை செய்யலாம், ஈவன் செவன் டேஸில் வேலை செய்யலாம். இந்த மாதிரி நிறைய இருக்கும். Twenty one forty days, even three month six month அப்படிங்கிற மாதிரிலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நமக்கு ஃப்ளவர் ரெமடியை பொறுத்து வந்து எத் எத்தனை விதமாக வந்து ஃப்ளக்சுவேட்டிங்காக வந்து நமக்கு எவ்வளவு சீக்கிரமாக வேலை செய்யுது, எவ்வளோ லேட்டாக வேலை செய்யுது அப்படிங்கிற நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்தாலும், ஜோதிட ரீதியாக நம்ம அது வந்து பார்த்து எடுக்கிறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக வந்து அந்த அந்த டியூரேஷன் அந்த ஷார்ட் டைமில் கூட சரியான ரிசல்ட்டுங்கிறது கொடுத்துரும். நம்ம ஃப்ளவர் ரெமடியில் பார்க்குற மாதிரி வந்து மூணு மாதம் எடுக்கணும், ஆறு மாதம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அந்தந்த ஜோதிட விதிகளை நம்ம சரியாக தெரிஞ்சுக்கிட்டு அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அந்த மெக்கானிசம் தெரிஞ்சுக்கிட்டு அது ரீதியாக மலர் திருவிழா எடுத்தோம் அப்படின்னு சொன்னால், அது மாதிரி வந்து நமக்கு இது இந்த ரெமெடி வந்து வேலை செய்யுது சார், இந்த ரெமெடி வேலை செய்யலை, இது சீக்கிரமாக வேலை செய்யுது, மற்ற ரெமெடி வந்து லேட்டாக வேலை செய்யுங்கிற இருக்கக்கூடிய அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் எல்லாத்தையுமே நமக்கு இந்த அஸ்ட்ராலஜிக்கல் பேச்சுலர் அப்படின்ற கான்செப்ட் ரீதியாக எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணி வந்துடும். அந்த ரூல் அப்ளை பண்ணி அந்த ரெமெடி எடுத்தோன்னா அது அங்கே வேலை செய்யும், அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. சரி, அது ரீதியாக இப்போ நம்ம பொதுவாக வந்து எல்லாரும் கேள்விப்படக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் பெயர்ச்சிகள். பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் என்ன? இடம் பெயர்தல் அப்படின்னு அர்த்தம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து நகர்ந்து போதல், செல்லுதல். அது வந்து வாக்கிங்காக இருக்கலாம், சைக்கிளிங்காக இருக்கலாம், பைக் ரைடாக இருக்கலாம், கார் டிரைவிங்காக இருக்கலாம், ஃப்ளைட்டில் போகிறது, ட்ரெயினில் போகிறது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அந்த இருக்கிற இடத்த விட்டு அது மாறி இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த மாற்றம் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து நகர்ந்து போதல், இடம் பெயர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு விஷயங்கள சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இடம் பெயர்ந்தனர், இடம் பெயர்ந்து விட்டது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸுக்கு வந்து மாறிடுச்சு, அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, நகர்ந்து போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்போ அது ரீதியா நம்ம ஜோதிட மலர் திருவிழா வகுப்பு எடுக்கும் போதே சொல்லியிருந்தோம். எப்படி போனாலும் நம்ம ஜோதிடம் ரீதியா பார்க்கறதுல செவன் பிளானட்ஸ், ரியல் பிளானட்ஸை பார்த்தோம்னா செவன் பிளானட்ஸ் அப்படிங்கிறதும், ஷேடோ பிளானட்ஸ் அல்லது நிழல் கிரகங்கள், ராகு கேதுக்கள், இணைப்பது பிரிப்பது, குறுகியது நீளமானது அப்படிங்கிற மாதிரி பார்த்திருந்தோம். ஒட்டுமொத்தமாக நவ கிரகங்கள் அல்லது ஒன்பது கிரகங்கள் அப்படிங்கிறதும், அதற்கு அடுத்தது பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பன்னிரெண்டு பாவங்கள் அப்படிங்கிறதும், அதற்கு அடுத்த நிலையில டுவெண்ட்டி செவன் ஸ்டார்ஸ் அப்படிங்கிறதும். இது ஒட்டுமொத்தமாக கூட்டணும் அப்படின்னு சொன்னா நமக்கு ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிறது வரும். இதை வந்து ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு மண்டலம் அப்படிங்கிற மாதிரி. சரி, இப்ப இதெல்லாம் நம்ம எப்படி போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலும், இந்த நவகிரகங்கள், பன்னிரெண்டு பாவங்கள் அல்லது பன்னிரெண்டு ராசிகள், அதற்கடுத்தது டுவெண்ட்டி செவன் ஸ்டார்ஸ், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அவ்வளவுதான். இப்போ இதன் ரீதியில வந்து நம்ம கிரகங்கள் ரீதியா பார்க்குறோம் எடுத்தோம் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு வருடமும் பொதுவா வந்து ஜோதிடத்துல மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க, புரிஞ்சவங்க, புரியாதவங்க அப்படின்னு சொல்லி நம்ம எத்தனை கேட்டகரியில சொன்னாலும் எல்லாரும் வந்து ஒவ்வொரு வருடங்களும் அதிகபட்சமாக நம்ம பார்க்கக்கூடிய கேள்விப்படக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, பெயர்ச்சி, இடம் பெயர்தல் அல்லது இடம் நகருதல். அப்ப இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது நகருதல். அப்ப எது சார் நகருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பாவங்கள், டுவெண்ட்டி செவன் ஸ்டார்ஸ். இதுல அந்த ஒன்பது கிரகங்கள், நவ கிரகங்கள் அப்படிங்கிறது எப்படி பார்த்தாலும் அந்த பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பன்னிரெண்டு பாவங்களுக்குள்ளதான் அடக்கணும். அதுக்குள்ளதான் வந்து சுத்திட்டு இருக்கோம் எப்படி வேணாலும் திரும்ப திரும்ப. இது வந்து ரிவர்ஸ் ஆர்டர்ல கிளாக் வைஸ்ல போகுதா, ஆன்டி கிளாக் வைஸ்ல போகுதா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய ரூல்ஸ் எல்லாம் வந்திருக்கும் ஜோதிட ரீதியா. சரி, நம்ம இந்த அஸ்ட்ராலஜிக்கல் பேச்சுலர் ரீதியா என்ன சார் புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது போல இருக்கக்கூடிய அந்த நவ கிரகங்களை நம்ம பெரும்பாலும் பார்க்கக்கூடிய அல்லது எடுக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பெயர்ச்சிகள் ரீதியாக என்னென்ன பார்க்கிறோம் அப்படிங்கிறத யாராவது சொல்ல முடியுமா? ஜோதிடம் தெரிந்தவர்களும் சொல்லலாம், ஜோதிடம் தெரியாத நபர்களும் தாராளமாக சொல்லலாம். ஒவ்வொரு வருடமும் நம்ம பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா என்னென்ன பார்க்கிறோம்? Yes, Meena ma'am, Saraladevi ma'am, Muthukumar sir, Vanitha ma'am.
ஆமாங்க. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, அந்த கால அளவுகள்ல என்னென்ன நமக்கு நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து.
ம். சரி, நவகிரக ஓகே, நவகிரகங்கள்ல நமக்கு ஒன்பது கிரகங்கள் இருக்கு இல்லையா?
அந்த இது. ஆமாங்க சார்.
அதுல நம்ம என்னென்ன கிரகங்களுக்கு மட்டும் பெயர்ச்சிகளை பார்க்கிறோம் பெரும்பாலும்?
முக்காவாசி சனி பெயர்ச்சி, குரு, ராகு.
ம். ம். ம்.
இது மூணு தான் சார் முக்கியமா பார்க்கணும்.
ராகுன்னு சொன்னாலே கேதுவும் சேர்த்து தானே சொல்லணும். எப்பவுமே அத பிரிச்சு சொல்லவே கூடாது.
ஆமா சார், ஆமா சார். சரி, ஆமா சார்.
ஒரு ஜோடி செருப்புன்னு சொன்னா, லெஃப்ட், ரைட் ரெண்டும் சேர்ந்து தான் சொல்லணும் இல்லையா?
ஆமா சார், கரெக்ட்டுங்க.
இல்ல சார், லெஃப்ட் செருப்புன்னு மட்டும் தான் சார் நான் சொல்லுவேன். லெஃப்ட் சொல்லிட்டேன்னு நீங்கலாம் ரைட்டா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ஆமா சார்.
ஏன்னா நம்ம இப்ப வகுப்புல வந்து ஜோதிடம் தெரியாத நபர்களும் இருப்பாங்க.
சொல்லுங்க.
சுத்தமா என்னன்னே தெரியாது. இல்லையா? அவங்களும் இருப்பாங்கன்னும்போது நம்ம கொஞ்சம் எல்லாருக்கும் புரியிற மாரி எடுத்தோம் அப்படின்னு சொன்னா, ஈஸியா வந்து அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டபிளா இருக்கும்.
ஆமா சார்.
ஏன்னா, ஜோதிடம் தெரியாத நபர்கள் யாருமே வந்து நமக்கு இப்ப லைவ்ல வந்து வரல.
ராகு ஒரு
ஆனா ரெக்கார்டிங் கேட்கும்போது அவங்களுக்கு கன்ஃப்யூஸ் ஆயிடக்கூடாது இல்லையா? சரி. அப்போ ராகு கேதுக்கு த thank you madam.
கரெக்ட் சார்.
Rahu கேதுக்கள் ராகு கேது பெயர்ச்சி, அதுக்கடுத்து குரு பெயர்ச்சி, அதுக்கடுத்து வந்து சனி பெயர்ச்சி. அப்ப இந்த ஒன்பது கிரகங்கள், நவ கிரகங்கள் நம்ம நான்கு கிரகங்கள் அப்படிங்கிறத பெரும்பாலும் வந்து நம்ம பெயர்ச்சிகள் அப்படிங்கிற ரீதியா வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான். சரி, இந்த நான்கு கிரகங்களை மட்டும் தான் ஏன் எடுக்கிறோம், மற்ற கிரகங்களை ஏன் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி ஜோதிடம் தெரிந்த நபர்கள் எல்லாரும் இருக்கீங்க இல்லையா? யாருக்காவது தெரியுமா?
சார்.
ம். எஸ், சொல்லுங்க மேம்.
சூரியன் வந் சூரியன் வந்து ஒரு மாசம் ஒரு ராசியில இருப்பாரு.
ம்.
ஆ சந்திரன் வந்து ரெண்டரை நாளைக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு போறாரு. இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சிலாம் ஒன்றரை வருஷத்துக்கு வருது. நீண்ட காலம்ன்றதுனால அத மட்டும் கொ- ஜாதக ரீதியா கன்சிடர் பண்றாங்க சார்.
சரி. ம். குறுகிய காலமா இருந்தா எடுத்துக்க கூடாதா?
ம் அத வந்து அத இல்ல சார், அத அத வந்து ராசியா பாக்குறாங்கல்ல சார். சந்திரன் மாறுறது தானே ராசியா பாக்குறாங்க. அதனால அது பெயர்ச்சியா சொல்லல சார்.
சரி.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்
சரி, சந்திரனுக்கு விட்டுருங்க. மத்ததுக்கு? சுக்கிரன் இருக்காரு, புதன் இருக்காரு, செவ்வாய் இருக்காரு.
ஆ இது செவ்வாய்.
ஆ அவங்களுக்கெல்லாம்?
அது தெரியல சார் ஏன்னு. ஆ சனி வந்து கெட்டது செய்யறாருன்னு பயப்படுறாங்களா என்னன்னு தெரியல. அதனால பயிற்சிக்கு ஆ பொருளாதார பொருளாதார ரீதியா பயன்படுத்திக்கிறாங்களான்னு தெரியாது சார்.
சரி. சரி. ஓகே. சனிக்கு சொல்ட்டீங்க.
இப்ப இப்ப குருன்னா சார், குருன்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சு சார் திருமண விஷயத்துக்கு சார்.
குரு குருவுக்கும் ராகு கேதுக்களுக்கும்? ம்.
ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மா- இடம் மாறிக்கிட்டே இருப்போம்.
சரி, ஓகே. வேற? ஓகே. நெக்ஸ்ட் ராகு கேதுக்கள்.
ராகு கேதுக்கும் அப்படிதான் சார். இப்ப வந்து வேலை மாறுறது, ஆஹ் சில இப்போ ஆம், அறுவை சிகிச்சைக்கு நீங்க சொன்னீங்களே சார், இந்த காலத்துல செய்யலாம், இந்த காலத்துல ஆஹ் வேலை இல்லாம போகும், அந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு ராகு கேதுவோட இதுவும் பாக்குறாங்க சார்.
ம். ம். சரி. இப்போதைக்கு வந்து ஒருத்தரோட வாழ்வில் வந்து இந்த சனி, குரு, ராகு, கேது பெயர்ச்சிகள் மட்டும் தான் வந்து ரொம்ப அத்தியாவசியமான தேவையா இருக்கு சார்.
பயிற்சிகளும் பலன் சொல்றாங்க.
அதனால வந்து அதனுடைய பெயர்ச்சியில மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாரி சொல்றீங்க. கரெக்ட்டா?
ஆமா சார், ஆமா சார்.
சரி. அப்போ இந்த புதன், சுக்கிரன், செவ்வாய், இதெல்லாம் வந்து அப்போ அத விட இம்பார்ட்டன்ஸ் கம்மின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சார். ஆனா அவங்கள வச்சு பலன் அ அவங்கள வச்சு பணம் பண்ண முடியாதுன்னு நெனைக்கிறேன் சார்.
பணமா?
ஹானஸ்ட்லி. ஆமா சார். இங்க மலேசியாலாம் வந்து சார், இப்ப குரு பெயர்ச்சின்னு சொன்னா, அந்த பூஜையில கலந்துக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய். அப்புறம் வார வாரம்
சரி விடுங்க. பொதுவான விஷயங்கள பேசுங்க மேடம். எங்கேங்கிறதெல்லாம் நமக்கு முக்கியம் கிடையாது. பொதுவா ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு எல்லாருக்கும் புரியிற மாரி, ஏன் அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் மட்டும் தான்.
ஆ சோ அ அதுக்கான முக்கியத்துவம்ன்றது சார், அ இப்ப குரு பெயர்ச்சின்னா, அ இப்போ அ பொதுவா கல்யாணத்துக்கு சார். அதுக்கு பாக்குறாங்க.
இல்ல மேடம். திரும்ப அதையே சொல்லாதீங்க மேடம். நான் கேட்டது கேள்வி என்னன்னா செகண்ட் நீங்க எக்ஸ்ப்ளனேஷன் சூப்பரா குடுத்தீங்க. கேட்டது என்னன்னா, இப்ப வந்து சனி, குரு, ராகு, கேது இதுக்கு வந்து பிரைமரி இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறோம்னா, ஏன்னா அதனுடைய தாக்கங்கள் வந்து வாழ்வியல் வந்து இப்போ சனின்னு சொன்னா வந்து, அந்தந்த விஷயங்களுக்கு வருது சார். குருன்னா இது இதுக்கு தேவைப்படுது. ராகு கேது இதுக்கு தேவைப்படுது. அதனால அத பத்தி மட்டும் பார்க்குறேன்னு சொல்றீங்க இல்லையா? அப்ப அதுக்கு பிரைமரி இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது, மற்ற கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ் அந்த மூணு கிரகங்களுக்கு வந்து இல்லையா? அப்படிங்கிறது கேட்கிறேன் நான் கேள்வி. அவ்வளவுதான்.
மற்ற கிரகங்கள் அளவுக்கு இவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் குடுக்கறதில்ல சார். ஏன்னா குறுகிய கால பயிற்சின்னு.
ஓ.
அவ்வளோதான் சார் தெரியும்.
ஒன்லி நேரத்தினுடைய அடிப்படையில மட்டும் குடுக்குறது இல்லையா? அவ்வளவுதானா?
ம். ஆமா சார். எங்களுக்கு அப்படிதான் சார் சொன்னாங்க.
Okay. Thank you madam. Yes, வேற யாராவது கருத்துக்கள் இருக்கா?
சார், மேபி மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் நடக்கிறதுனால அந்த கிரகங்களை மட்டும் எடுக்கிறாங்களான்னு தெரியல சார்.
அது மத்த
என்ன மேடம்? மறுபடியும் சொல்லுங்க.
வாழ்க்கையில நடக்கிற மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் அந்த காலகட்டத்துல நடக்கிறதுனால அதை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஓகே. எதுவுமே எல்லாமே வந்து காலகட்டங்கள் நேரம் தான் தீர்மானிக்குது இல்லையா?
ம்.
இந்த இடத்துலயும்.
ஆமா ஆமா sir, ஆமா.
Okay. Thank thank you, thank you madam. Yes, வேற யாராவது?
அந்த மற்ற கிரகங்கள் வந்து சி ஒன் மந்த் இருந்துட்டு அப்படி போயிறதுனால அது வந்து எது என்ன அதுக்குரிய ஏதாவது ஆஹ் இடைஞ்சல்கள் கொடுத்தாலும் அது பெருசா பாதிப்பு இருக்காது. இது ம- இப்ப சனிங்கிறது ரெண்டரை வருஷம் இருக்கும். ரெண்டரை வருஷம் இருக்கிறதுனால நம்ம வச்சு செஞ்சிரும். அவங்க இப்ப மற்றது அது பலனும் அப்படிதான். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ராகு கேதுகள் ஒன்றரை வருஷம் இருக்கிறதுனால அது நம்மளுக்கு ரொம்ப வருஷ கணக்குல இருந்து பாதிப்பு கொடுக்கறதுனால அதுல இருந்து கொஞ்சம் தப்பிக்கிறது கஷ்டம். அதனால அதுக்கெல்லாம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது ஒன் மந்த்ங்கிறதுனால குறுகிய காலத்துல அப்படி போயிறதுனால அந்த கொடுக்குற பிரச்சனையில இருந்து தப்பிச்சிடலாம். அதனால அந்த பெருசா வர்றதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
Okay. Thank you madam. Thank you. Yes, Muthukumar sir நீங்க?
தான் நான் சொல்ல வந்த கருத்துக்களை எல்லாம் மேடம் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க.
எல்லாருமே சொல்லிட்டாங்க. Very good.
மூணு.
உங்களுடைய வேலைகள் வந்து மிச்சமாயிடுச்சு sir. Very good. Thank you sir. Thank you so much. சரி. இப்ப இது எதுக்காக வந்து இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தாலும் ஏன் மறுமுறை வந்து நம்ம கேட்கிறோம்னா, எல்லாருமே அல்டிமேட்டா சொல்ல வரக்கூடிய ஒரே ஒரு காமன் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். சார் அதுவும் குறுகிய காலம் இருக்கு. அந்த பிரச்சனை வந்தாலும் பெருசா அவசியம் கிடையாது. மத்ததெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் நிறைய இருக்கு. எப்படி பார்த்தாலும் நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இப்ப நேரம் எதுக்கு வந்து நம்ம ரொம்ப லென்த்தா இருக்கும், அதுக்கு வந்து நம்ம பிரைமரி இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறோம். அந்த வகையில பார்க்கும்போது சனி கிரகம், சூரியன், குரு, ராகு கேதுக்கள் அப்படிங்கிறதெல்லாம். அப்போ மத்த மத்த எல்லா கிரகங்களோட இடம் பெயர்ந்துட்டு இருந்தாலும் கூட, அதெல்லாம் வந்து நம்ம ஷார்ட் டைம், குறுகிய நேரம் அப்படிங்கும்போது நம்ம ஃபோக்கஸ் பண்றது கிடையாது. இதெல்லாம் வந்து நெடியது, நீண்டது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஃபோக்கஸ் அப்படிங்கிறது பார்க்குறோம். சரி, இதுல நம்ம ஸ்டார்டிங் ஆஃப் the கிளாஸஸ்லேயே first and second கிளாஸஸ்லேயே பார்த்தீங்கன்னா ராகு கேது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருப்பேன். குறுகியது அப்படின்னு சொன்னா கேது, நீண்டது நீளமானதுன்னு சொன்னா ராகு, சிறியதுன்னு சொன்னா கேது, பெரியதுன்னு சொன்னா ராகு, இணைப்பதுன்னு சொன்னா ராகு, பிரிப்பதுன்னு சொன்னா கேது. அப்ப நீங்க எல்லாரும் சொல்லி இந்த ஒரு பாயிண்ட் என்ன கேட்டா நேரம். அப்ப குறுகிய நேரமா இருக்கும்போது நீங்க அதை கண்டுக்கிறது கிடையாது. லென்த்தா இருக்கக்கூடிய நேரமா சொல்லும்போது அந்த பயிற்சியில சொல்லும்போது மட்டும் தான் நம்ம கண்டுக்கிறோம். அந்த பார்க்கக்கூடிய அந்த பாயிண்டே என்னன்னு கேட்டீங்கன்னா ராகு கேதுக்களுடைய தன்மை தான். இது எத்தனை பேருக்கு புரியுது? அந்த குறுகிய நேரத்தினுடைய பேஸ்ல பாக்குறதும் லென்த் ஆஃப் டைம் வந்து நிறைய டியூரேஷன் வந்து நிறைய அப்படிங்கிற ரீதியா பார்க்கக்கூடிய இந்த கான்செப்ட் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்களுடைய தன்மையை பை மையப்படுத்தி தான் இருக்கு அப்படிங்கிற எந்த கான்செப்ட் எத்தனை பேருக்கு புரியுது?
புரியுது சார்.
புரியுது சார்.
ரொம்ப தெளிவா புரியுதா? ஈஸியா புரியுதா? இல்ல கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஈஸியா தான் சார், ஈஸியா தான் சார்.
சரி, இந்த மாதிரி ஒரு விஷயம் தெளிவு வந்திருக்கும்.
அதாவது
சொல்லுங்க மேம்.
அதாவது ராகு வந்து ஒரு விஷயம், அதாவது ஆசை அபிலாஷைங்கிறதுனால ராகு ஒரு விஷயம் கொடுக்குறாருன்னா கேது அந்த விஷயத்த டிஸ் டிட்டாச் பண்ணிடுவாரு சார்.
ம்.
அத பேஸ் பண்ணி பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருமே நீங்க பேர்னு சொல்லும்போது சோ அந்த
நீங்க எத்தனாவது கிளாஸ்ல மேடம் ஜாயின் பண்ணீங்க? மீனா மேடம், நீங்க எத்தனாவது கிளாஸ்ல ஜாயின் பண்ணீங்க டைரக்டா?
நான் மூணாவது மூணாவது இல்ல நாலாவது நாலாவது கிளாஸ்ல இருந்து வரேன் சார்.
ஓகே. அப்ப நீங்க ஜாயின் பண்ண கிளாஸுக்கு முன்னாடி தான் இப்ப சொல்ற பாயிண்ட் எல்லாம் நான் சொல்லிட்டோம். நீங்க சொல்லிட்டீங்களா அந்த பாயிண்ட், நான் சொல்லிட்டு இருந்த பாயிண்ட் எல்லாமே. அந்த ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் கேட்டீங்களா madam? First second and third class அதெல்லாம்
ah ஆ கேட்டேன் சார், கேட்டேன் சார்.
அதுல சொல்லியிருக்குமா?
ஆமா சார், சொல்லியிருக்கீங்க.
சரி, okay, thank you madam.
ம்.
So இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இங்கே நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் இவ்வளோ தூரம் நான் இதுக்காக டைம் எடுத்தேன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஒவ்வொருத்தர் ஒரு ப்ராப்ளம்காக வந்து ஏதோ வாட்ஸ்அப்ல கால் பண்ணி நிறைய பேருக்கு வந்து கேட்டிருப்பீங்க. அப்போ நம்ம நான் ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்களை இல்லாத நபர்களை பற்றி நம்ம பெருசாக கேர் பண்ணல அப்படின்னாலும் ஒவ்வொரு மாணவர்களையும் கேர் பண்ணி நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளவர் ரெமடி எடுங்க, கன்சிஸ்டண்ட்டாக எடுங்க, தொடர்ந்து எடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். இன்னொன்று, யார் எப்போ வந்து சார் எனக்கு அப்படியே உயிரே போகுது சார், என்ன ரெமெடி சொல்லுங்க சார், எனக்கு அப்படியே பெரிய பண கஷ்டம் சார், உடனே எனக்கு தீர்வு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாலும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கெல்லாம் தீர்வு கிடையாது. உடல், மனம், அறிவு இது வந்து சமநிலைப்படுத்துவதற்கான தீர்வுகள் தான். ஒவ்வொருத்தரும் வந்து நீங்க சமநிலை ஆகுங்க அப்படிங்கிற சொல்லுவேன். சொல்லக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிற நம்ம பெருசா வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். அதே போல என்ன சொல்லுவேன், நான் சொல்லக்கூடிய தீர்வுகள் அப்படிங்கிறது லாங் டைம்ல உங்களுக்கு ரிசல்ட் வேணுமா, இல்ல ஷார்ட் டைம்ல சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆங்கில மருந்துகள் மாதிரி இப்ப என்ன பிரச்சனையோ அதுக்கு மட்டும் உங்களுக்கு ஷார்ட் டைம்ல வந்து பிரச்சனைக்கு தீர்வு வேணுமா, இல்ல வந்து லாங் டைம்ல உங்களுக்கு ரிசல்ட் வேணும், லாங் டைம்ல வந்து நிறைய நல்லதுகள் நடக்கணும்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி தீர்வுகள் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நூத்துக்கு நூறு சதவீதம் வந்து எல்லா மாணவர்களும் சொன்ன ஒரே ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, சார் எல்லாருமே எங்க எல்லாருக்குமே வந்து லாங் டைம் பெனிஃபிட்ஸ் தான் சார் வேணும் அப்படிங்கிறத எல்லாருமே வந்து கேட்டிருந்தீங்க. யாராவது வந்து எனக்கு ஷார்ட் டைம்ல வந்து இது மாதிரி பிரச்சனை வந்து சரியாயிட்டா போதும் சார், இதுக்கு மட்டும் தீர்வு கிடைச்சிட்டா போதும், எனக்கு லாங் டைம்ல எல்லாம் தீர்வுகள் வேணாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ இருக்கக்கூடிய நபர்ல வந்து யாராவது என்கிட்ட அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்களா?
இல்ல சார்.
ம் எல்லாருக்கும் நான் சொன்னதும் லாங் டைம்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஷார்ட் டைம்ல இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அதுக்கு மிக முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி நம்ம எல்லாருமே வந்து ஷார்ட் டைம் அந்த விஷன் அப்படிங்கிறது இல்லாம இருக்கு, தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது இல்லாம போனதுதான் வந்து நம்ம குறுகிய காலங்களில் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைக்கு வந்து காரணம் அப்படிங்கிறது தான். அப்ப அதே மாதிரி யாரும் இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து லாங் டேர்ம் பேசிஸ்ல வந்து ஒரு த்ரீ மந்த் எடுங்க, சிக்ஸ் மந்த் எடுங்க, ஒரு நாள் எல்லாம் வந்து மிராக்கிள் எல்லாம் வந்து நடக்கணும் அப்படின்னு சொன்னா, அப்படி நடந்தாலும் கூட நீங்க லாங் டேர்ம் எடுக்கிறது மட்டும்தான் ஒரு பர்மனன்ட் சக்சஸ் வந்து கொடுக்கும்னு சொல்லியிருப்பேன். அப்போ ஒரு சில நபர்கள்லாம் வந்து கேட்டாங்க, சார் திடீர்னு ஒரு சிலர் வந்து ரெமெடி எடுத்தாங்களா சார், ஒரு ரெண்டே மாசம் கடன் அடைஞ்சிருச்சான், இல்லை வந்து பேங்க்ல இருந்து நகையெல்லாம் அப்படியே திரும்ப கொண்டு வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம். ஷார்ட் டைம் நடக்கான லாங் டைம் சக்சஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் பத்து வருஷம் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்பாங்க, எதுவும் ப்ராப்ளம் பெருசாக வந்து நடந்திருக்காது. அப்போ நான் சொல்றது என்னென்ன, நம்ம சிறுசா யோசிக்கும் போது அந்த சிறுசான ரிசல்ட்டோடவே வந்து தங்கிடும். லாங் டைம்ல வந்து ரிசல்ட் காட்டிங்கன்னா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வந்து கிடைக்காம போயிடும். நம்மை பொறுத்தவரையில ஷார்ட் டைம் ரிசல்ட்டுங்கிறதும் இருக்கணும், லாங் டைம் ரிசல்ட்டுங்கிறதும் இருக்கணும், ஹார்ட் ஒர்க்கும் இருக்கணும், ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கணும். இப்போ முருகர் விநாயகருடைய கதை வந்து எல்லாருக்கும் தெரியும். விநாயகர் வந்து தாய் தந்தையை வந்து சுத்திட்டு வந்தாரு, முருகர் வந்து உலகத்தையே சுத்திட்டு வந்தார் தன்னுடைய வாகனத்தை அப்படிங்கிற மாதிரி. நமக்கு என்ன தெரியணும்னு சொன்னேன், அம்மா அப்பாவை சுத்தக்கூடிய அந்த அறிவும் தெளிவும் இருக்கணும், ஞானமும் இருக்கணும், உலகத்தையே சுத்திட்டு வரக்கூடிய அந்த வீரம் அந்த எனர்ஜிங்கிறதும் இருக்கணும். அதாவது ஸ்மார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் எல்லாமே த்ரீ சிக்ஸ்டி டிகிரில வந்து நமக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஏன் ஷார்ட் டேர்ம் எடுக்கிறோம் அப்படின்னு லாங் டேர்ம்ல வந்து நம்ம பார்க்குறோம் அந்த பயிற்சியில் அப்படிங்கிற ரீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லாரும் சொல்லியிருந்த விஷயம் ஒன்று நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இன்னொன்று வந்து நம்ம லாங் டேர்ம்ல பண்ணக்கூடிய ப்ராசஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதோட இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். ஒரு வீடு கட்டுறோம் சார், அப்ப என்ன பண்ணுவோம், ஏன்னா ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு சொன்னா ஒரு சந்ததியில வந்து அந்த ஒரு வீடு கட்டி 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 முடிச்சோம்னா அந்த ஒரு சந்ததியினுடைய அந்த ஒரு விஷயங்கள் அப்படின்னு அந்த வீட்டோடய முடிஞ்சிடும், ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ் அப்படிங்கிற மாதிரி. அப்ப அதுல நம்முடைய கவனங்கள் அப்படிங்கிறது அதிகப்படியா வந்து இருக்கும். ஏன்னா லாங் டேர்ம் அப்படிங்கிற போது.
அப்ப என்னைக்குமே வந்து நமக்கு ஷார்ட் டைம் அப்படிங்கிறத விட லாங் டேர்முக்கான ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஹியூஜா இருக்கும். அதோட இம்பேக்ட் அப்படிங்கிறதும் ரொம்ப நிறையவே இருக்கும். எந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம ஒவ்வொரு வகுப்புகளிலுமே ஃப்ளவர் ரெமடி எடுக்கிறவங்க தயவு கூர்ந்து வந்து கன்சிஸ்டன்சி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, கன்சிஸ்டண்டா வந்து எடுங்க அப்படின்னு சொல்லி. அது எத்தனை பேர் வந்து சரியா வந்து சொல்லக்கூடிய வகையில் வந்து ஃபாலோ பண்றீங்க அப்படிங்கிறது சரியா வந்து தெரியல. சரி, இப்போ அந்த வகையில வந்து நம்ம இன்றைய கிளாஸ்ல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சிகள், அதற்கு அடுத்தது குரு பெயர்ச்சி, அதற்கு அடுத்தது சனி பெயர்ச்சி. இந்த விஷயங்களை சார்ந்து நாம அந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான தாக்கங்களை அவருடைய வாழ்க்கையில வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிற ரீதியா நம்ம பார்க்கும்போது அது மனம் சார்ந்து ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள் தான் நமக்கு உடல் சார்ந்தும், அறிவு சார்ந்தும், பணம் பொருளாதாரம் சார்ந்தும், உறவு முறைகள் சார்ந்தும், குடும்பம் சார்ந்தும் பல்வேறு பாதிப்புகள் அப்படிங்கிறத ஏற்படுத்தும். அப்போ அதற்கு ஒரு அடிப்படை அண்ட் முழுமையான காரணமாக ஒரு ஹை இம்பேக்ட், அதிகப்படியான விளைவுகளை தரக்கூடிய இடங்களை வந்து நமக்கு மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அங்க இருக்கும். அதனால நம்ம இந்த அஸ்ட்ராலஜிக்கல் பேஸ்ட் ரெமடி கான்செப்ட் ரீதியாக இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ரீதியாகவும் அது எப்படி வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மலர் தீர்வுகள் நம்ம எப்படி எடுக்கணும் அல்லது என்னென்ன எடுக்கணும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். பட் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு நிறைவான வகுப்புல அடுத்த வாரத்துல வந்து ஓவராலாக வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இருக்கும். சரி, இப்போ வரல யாருக்காவது எனி கேள்வி சந்தேகங்கள் இருக்கா? நம்ம செவன் ஓ கிளாக் ஆரம்பிச்சு சொல்லியிருந்த விஷயங்கள் இருந்து தற்போது வரையில திதிகரணம் யோகம் வகுப்பு பற்றி இருந்தாலும் சரி, அல்லது இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்த விஷயங்கள் சார்ந்து இருந்தாலும் சரி, தற்போது வரையில் நம்ம சொல்லியிருந்த கான்செப்ட் இருந்து மட்டும் ஏதேனும் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் தயவு கூர்ந்து கேட்கலாம்.
இல்ல சார். சூப்பரா போகுது.
Okay, thank you.